ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தக்காளி பஜ்ஜி தான். பாருங்க, நம்ம ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊற்றிருக்கோம், அது சூடேறட்டும். அதுக்குள்ள நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 3 பூண்டு, பெரிய வெங்காயம் 2. இப்போ பாருங்க, எண்ணெய் சூடேறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகா, அதோட பூண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இப்ப வெங்காயம் எல்லாம் வணங்குறப்பயே பெருங்காயத்தூள் கொஞ்சம் தான் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு செஞ்சு பாருங்க, எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்ப வந்து உப்பு போட்டுக்கலாம். போட்டு அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம செய்யவே முடியும். இப்ப இதுல நம்ம மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால ரொம்ப காரம் அதிகமாயிடும். அதனால 1/2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்ப இதோட 1 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்க, தக்காளி எப்படி நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா மத்து வச்சு கூட கொஞ்சம் கடைஞ்சுக்கோங்க. இப்போ இதோட நம்ம தேங்காய் துருவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஃபைனலா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.